நண்பர்களுக்கு வணக்கம். அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு நடைபெற்ற போது தேர்வு நடைபெற்ற நாளன்று மாலை வினாத்தாள் வெளியானதாக சமூக வலைதளங்களில் பொய்யான செய்தியை பரப்பிய நாமக்கல்லைச் சேர்ந்த இளம்பெண் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் செய்தித்தாளில் வந்திருக்கு. என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை வந்து பார்ப்போம். போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளை சமூக வலைதளங்களில் பரப்பிய நாமக்கல் இளம்பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தேர்வு எழுத வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் காலியாக உள்ள விரிவுரையாளர் பணியிடங்களுக்கு கடந்த இரு வாரத்துக்கு முன் ஆன்லைன் மூலம் போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டது. இந்த தேர்வுகள் ஒரு வாரம் தொடர்ச்சியாக நடைபெற்றது. அப்போது ஆங்கில தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் சமூக வலைதளங்களில் வெளியானது. இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் விசாரணை நடத்தது. அதில் நாமக்கலைச் சேர்ந்த பூர்ணிமா தேவி இருபத்தேழு என்பவர் தேர்வு முடிந்த பிறகு தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளை வெள்ளைத்தாளில் எழுதி தேர்வு விதிமுறைகளை மீறி சமூக வலைதளங்களில் பரப்பியது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து பூர்ணிமா தேவி வாழ்நாள் முழுவதும் தேர்வு எழுத தடை விதித்தது ஆசிரியர் தேர்வு வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பில் நாமக்கல் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் நம்பகத்தன்மை சீர்குலைக்கும் வகையில் பூர்ணிமா தேவி செயல்பட்டுள்ளார் என கூறப்பட்டுள்ளது. இதன் பேரில் சைபர் கிரைம் போலீஸ் வழக்கு பதிவு செய்து பூர்ணிமா தேவியை கைது செய்தனர். நண்பர்களே, இது ஒரு விழிப்புணர்வு எச்சரிக்கை வீடியோ பதிவு. நன்றி.